வணக்கம். Ashadanavaratri தொடங்க இருக்கு. நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் கோலாகலமாக Ashadanavaratri விழாக்கள் வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து தொடங்கி 15ஆம் தேதி வரைக்கும் விஜயதசமியா, அதாவது நிறைவு நாள் ஆரத்தி வரைக்கும் நடக்க போகுது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த குங்குமத்தை பாவனையாக எடுத்துக்கோங்க. வீட்டில் மோஸ்ட்லி இருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன அறிவிப்பாக என்னுடைய அஃபிஷியல் நம்பர் 9150155114 இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு என்னோடய அட்ரஸ் லொக்கேஷன் கேட்டுட்டு வீட்டுக்கு வாங்க. மாலை வேளையில் வந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா காலையில் ஃபுல்லாகவே ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்பேன். பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நான் வந்து வழிபாடுகளை பண்ண போகிறேன். உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க மாலை வேலையை ப்ரிஃபர் பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தாம்பூலம் வாங்கிக்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ மேக்கிங் வீடியோ தான். கல்யாண ஏற்பாடுகள் மாதிரி நடந்துட்டுருக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்தில். என்ன தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆஷாட நவராத்திரியை காட்சிப்படுத்துதல் மூலமாக குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக பண்ணணும் அப்படின்றது மீனாட்சியினுடைய ஆணையாக இருக்குது. அந்த எண்ணம் வந்ததுலேருந்து நிறைய கட் அவுட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். நிறைய சிலைகளை இங்கே கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்கேன். ஹால் பூரா கல்யாண கலை கட்டுற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. நிறைய விளக்குகள் ஒவ்வொரு நாளும் பூஜைக்கு என்னென்ன மாதிரி விளக்குகள் ஏற்ற போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அம்பாளுக்கு சாத்த வேண்டிய வஸ்திரங்கள்ல இருந்து நான் விதவிதமாக புடவை கட்டிக்கணும் இல்லையா, அதை பிளவுஸ் தைக்கிறதுக்கு எப்படி கொடுக்கறது, இப்படி ஏற்பாடுகள் பலமாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாள் தான் நமக்கு இருக்கு. இந்த ஒரு நாள்லையும் நாளைக்கு அமாவாசை பூஜையெல்லாம் நம்ம பண்ணி ஆகணும். ஸோ அமாவாசை பூஜையிலிருந்தே நம்ம ஆன்மீக அலை சேனலில் பூஜை விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போறீங்க. Nandhini's வைப்ஸில் அந்த ஸ்டோரி டெல்லிங் அப்படிங்கிற வகையில் ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில் 7:30 மணிக்கு நான் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறேன். Nandhini's வைப்ஸை பொறுத்த வரைக்கும் வாராகி யார், அவளுடைய மகாத்மியம் எப்படிப்பட்டது, அவள் பராக்கிரமம் கொண்டவளாக எப்படி இருக்கிறாள் அப்படிங்கிறத காட்சி வடிவத்தில் ஒரு கதை மாதிரி ஒரு சினிமாட்டிக் வியூவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக அலை சேனலில் கர்ப்ப கிரகம், நிர்விக்னலட்சுமி இல்லம், கொலு வீடு, பிள்ளையார் வீட்டில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் நடக்கக்கூடிய பூஜை பதிவுகளை நீங்கள் பார்க்க போறீங்க. நான் ஏற்கனவே திரும்ப சொல்கிறேன், இன்னொரு முறை பிரம்ம முகூர்த்தத்திலேயே நான் வழிபாடுகள் தினந்தோறும் பண்ணிட போகிறேன். அதனால மாலை வேளையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக தாம்பூலம் வாங்கிக்க வரலாம். பூஜையில் கலந்துக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து கலந்துக்க முடியும்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். என்கிட்ட வந்து அஷ்டவராகி சிலைகள் இருக்குது, அதெல்லாம் தான் இந்த பாக்ஸில் இருக்குது. ஸோ அந்த வராகி சிலைகளை வச்சு ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ண போகிறேன். அதை தவிர அலங்காரம் பண்ணுறதுக்குன்ட்டு நான் வந்து வாராகியினுடைய முகங்கள்லாம் போன நவராத்திரியிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வாராகி ஃபேஸஸ் எல்லாம் என்னுடைய தோழி உமா வந்து டெம்பிள் டாய்ஸ் அப்படின்னு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி 8 கலர்ல 8 வாராகி அம்பாளுடைய முகங்கள் இருக்கு. இந்த முகங்களை வச்சு சிரசுக்கு மட்டும் சிறப்பு அலங்காரம் செஞ்சு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். நிறைய விளக்குகளை எடுத்து வச்சிருக்கேன். அதை தவிர அம்பாளை அழகா அலங்காரம் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு டாலும் வச்சிருக்கேன். இப்படி என்கிட்ட இருக்கக்கூடிய வாராகி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மாடியில போய் தேடி தேடி எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி எப்படிலாம் அந்த காட்சியை அழகா எளிமையா எல்லாருக்கும் புரிகிற வகையில சொல்லலாம், அதற்கு வேணுங்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். ஒன்னொன்னா அரேஞ்ச் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு ரொம்பவே ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். பொதுவாக வந்து இந்த திருமண வைபவம் வீட்டில் நடக்குதுன்னா தான் அப்படியே பரபரப்பாக வீட்டில் எங்கே பார்த்தாலும் பொருள் இருக்கும். நீங்கள் சொன்னால் நம்புறது கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் நம்புவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் சொல்கிறதுல உண்மை இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹால் பொறுத்த வரைக்கும் நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய இந்த வரவேற்பறை, இந்த இடத்த வந்து எப்போதுமே பொம்மைகள் இருந்துட்டே இருக்கும். ஒரு மினிமம் 4-5 பொம்மைகள் இந்த இடத்துல இருந்துட்டே இருக்கும். புதுசு புதுசா வரவுகள் வந்துட்டே இருக்கு. இது எல்லாமே அன்னை மீனாட்சியினுடைய பெருங்கடாட்சம் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த மாதிரி தான் இப்போ கல்யாண கலை கட்டி இருக்கிற மாதிரி இங்கே இவ்வளவு சாமான்களையும் வச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளுமே காலை வேளையில ஒரு புடவை, சாயந்தரம் ஒரு புடவை, நம்ம கல்யாண வீடுன்னு சொல்லியாச்சு. வராகி அம்பாளை வீட்டில் வச்சு பெருசா ஆராதிக்க போறோம் அப்படிங்கும்போது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு காலையில இப்படி ட்ரெஸ் பண்ணணும், ஈவினிங் இப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். எந்த அளவுக்கு செயல்பட போகுதுன்னு தெரியல. அதுலேயும் முதல் நாள் உபயம் விளக்கு கடையில என்னுடைய உபயமா இருக்கிறதுனால 6ஆம் தேதி சனிக்கிழமை மாலை வேளையில நான் விளக்கு கடையில தான் இருப்பேன். அதையும் உங்ககிட்ட நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா வீக்கெண்டாக இருக்குது, ஆரம்ப நாள்லேயே சனிக்கிழமையே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு யோசனை இருக்கலாம். விளக்கு கடையில் தான் நான் வந்து இருப்பேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து மாலை வேளையில் நீங்கள் எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த அழகான பூஜை ஏற்பாடுகள், நாளைக்கு வேற பூ வாங்கணும், நிறைய பூக்கள் வாங்கிட்டு வந்து தினந்தோறும் நம்ம கையாலேயே பூ கட்டி அம்பாளுக்கு சாத்தி அழகழகா அலங்காரம் பண்ணி ரொம்ப அருமையாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுறேன். உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் ஆசீர்வாதத்தையும் மனசார நான் கேட்குறேன். ஒரே ஒரு சின்ன விண்ணப்பமும் வேண்டுதலும் என்ன அப்படின்னா, Nandhini's வைப்ஸில் நீங்கள் காட்சிப்படுத்துதலை பார்க்கும்போது குழந்தைகளுக்கும் அதை காட்டணும். வாராகி அப்படிங்கிற ஒரு அம்பாள் வந்து ஏன் பன்றி முகத்தோடு வருகிறாள் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைகளுக்கு ஒரு நாலெட்ஜாக நிறைய புராண கதைகளை நம்ம சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ Nandhini's Vibesல வரப்போகிற இந்த பதிவுகள் குழந்தைகள் பார்க்கும்போது எளிமையாக அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சாதாரணமான தமிழில் உரையாடல் மாதிரி தான் அதை நான் கதையாக சொல்ல போகிறேன். ஸோ குழந்தைகளை பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன். Aanmeegaalai சேனலில் வெள்ளிக்கிழமை தோறும் நான் லலிதா சகஸ்ரநாமாவளி பூஜை கொடுத்துட்ருக்கேன். அந்த விளக்கத்தை நாளைக்கு ஒரு நாள் வந்து நம்ம அமாவாசை வர்றதுனால, அமாவாசையுடைய பூஜை பதிவுகள் வர்றதுனால இந்த வராகி நவராத்திரி நிறைவான பிறகு நம்ம தொடர போகிறோம். அதே மாதிரி பரந்தாமன் பாதையில் 30 ஸ்லோகங்கள் வரைக்கும் பகவத்கீதையில கொடுத்துருக்கேன். இன்னும் அத்தியாயம் தொடர வேண்டியது இருக்கு. எல்லாமே ஆஷாட நவராத்திரிக்கு அப்புறம் ஃபுல் ஸ்விங்ல இறங்கி நம்ம என்ன விஷயங்கள்லாம் நம்ம தொடங்கினோமோ அந்த காரியத்துல தொய்வே இல்லாம அழகா கொண்டு போகலாம். இந்த Ashadanavaratri எல்லாருக்கும் சுபிட்சத்தை தரக்கூடிய நவராத்திரியா இருக்கணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.